இன்று எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக அரசின் சார்பில்
Sir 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 okay
சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய Governor உரையை நாங்கள் புறக்கணித்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
live.
வெளிநடப்பு செய்ததற்கான காரணங்களை பொறுத்தவரையில் இந்த அரசு எல்லா நிலையிலும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமாம், ஓகேவா? தெரியலையே, இது இங்கே போட வேண்டியது மாமா, சும்மா தானே இருக்குது.
டோட்டலி ஃபெயிலியர் கவர்மெண்ட் என்று நடந்து கொண்டிருக்கிறது.
பாலிமரத்து சும்மா தானே இருக்குது.
குறிப்பாக கஜா புயல் உதவித்தொகையாக இந்த அரசு கேட்ட தொகை, மத்திய அரசிடம் கேட்ட தொகை 15,000 கோடி ரூபாய். ஆனால் இதுவரையில் 1500 கோடி ரூபாய் வரையில் கூட இந்த மத்திய அரசு இந்த தொகையை வழங்கவில்லை. ஸ்டெர்லைட் ஆலையை மூட உத்தரவு போட்டதாக இந்த எடுபிடி அரசு சொல்லுகிறது. ஆனால் அதை திறக்கச் சொல்லி அண்மையில் பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு போட்டிருக்கிறது. அதேபோல் மேகதாது அணை பிரச்சனை பொறுத்தவரையில் மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய அனுமதியை கூட திரும்ப பெற வேண்டும், அதை ரத்து செய்ய வேண்டும் என்று அழுத்தம் தர முடியாத நிலையிலே இந்த கேடுகெட்ட அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண்ணுக்கு HIV இரத்தத்தை செலுத்தி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை இந்த அரசு உருவாக்கியிருக்கிறது. அதேபோல் விளைநிலங்கள் வழியாக உயர் மின்கோபுரம் அமைப்பதை எதிர்த்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அழைத்து இந்த அரசு பேசுவதற்கு கூட வக்கற்ற வகையற்ற நிலையில இருந்து கொண்டிருக்கிறது. குட்கா புகழ் விஜயபாஸ்கருக்கு பல நெருக்கடிகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அவருடைய வீட்டிலே, அவருடைய அலுவலகங்களிலே, அவருடைய கம்பெனிகளிலெல்லாம் ரைடுகள் நடந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, வருமான வரித்துறை அவரை அழைத்து விசாரணையை நடத்தியிருக்கிறது. இந்த நிலையில் அவர் உடனடியாக ராஜினாமா செய்திருக்க வேண்டும். ராஜினாமா செய்யாமல் தொடர்ந்து அந்த பதவியில் ஒட்டி கொண்டிருப்பது வெட்கக்கேடான செயலாகும். அதேபோல் முதலமைச்சராக இருந்தாலும், துணை முதலமைச்சராக இருந்தாலும், அமைச்சர்களாக இருந்தாலும் அவர்கள் மீதெல்லாம் தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்குகள், ஊழல் வழக்குகள் தொடர்ந்து போடப்பட்டு கொண்டிருக்கிறது.
அனைத்துக்கும் மேலாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய மரணத்தில் மிகப்பெரிய மர்மம் இருக்கிறது என்று சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam அவர்களே பகிங்கரமாக, ஆக்ரோஷமாக, ஆத்திரமாக, ஆவேசமாக பத்திரிகையாளரிடத்தில் பேட்டி தந்திருக்கிறார். இதனால் தான் நாங்கள் அவர் இறந்த உடனேயே திமுக கழகத்தின் சார்பில் இது குறித்து உடனடியாக சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று நாங்கள் அப்பொழுதே எடுத்து சொன்னோம். எனவே அதை தொடர்ந்து இப்பொழுது வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிலையிலே ஒரு அரசின் சார்பில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆளுநர் உரையை இன்று சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவது வெட்கக்கேடான செயல். எனவே அரசு எழுதி தந்திருக்கக்கூடிய ஃபெயிலியர் பேப்பர்களை கவர்னர் இப்பொழுது சட்டமன்றத்திலே படித்து கொண்டிருக்கிறார். எனவே அதை நாங்கள் கண்டித்து அவருடைய உரையை புறக்கணித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.